உனக்கு சாப்பிட என் மனசு கேக்கல அதான் யாரு சூரிய பிரகாசமாக வெள்ளச்சாமி நீங்க போய் கட்டில நீங்களா நான் மட்டும்தான் இருக்கேன் நீங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்க? வேற எவனாவது கொண்டு வந்து கொடுத்தானா? இல்ல இல்ல, நீங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்க? என்ன கேக்க? அது வந்துமா. உரசி తిன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு வச்சு நாளைக்கு சாப்பிட்டா அதை விட ரொம்ப நல்லா இருக்கும். பேரு என்ன எலவோ? மறந்து போச்சு. அது ஒண்ணு இல்ல, அசுரே. வா, தப்பிச்ச. இந்தா, நான் குடுக்குறத கையில பிடி. யாரோ வந்துட்டாங்களே ஐயோ கட்டல கீரை ஒழிஞ்சுக்கோங்க தண்ணிக்கலா

என்ன சிங்காரம் என்ன சோப்பும் கையுமா குளிக்கவா அதான் காலையிலேயே முடிச்சுட்டேன் இப்ப குளிக்க போறேன் ஆஹா நான் சோப்போட பார்த்த உடனே ஒருவேளை குளிக்கத்தான் போறியோடு நினைச்சுக்கிட்டேன் அதெல்லாம் நான் செய்யறது இல்ல இப்ப குளிக்க போறேன் குளிக்க சிங்காரம் நான் ஒண்ணு கேப்பேன் கோச்சுக்க மாட்டிய நான் கோமணம் கட்டிக்கிட்டு தான் குளிப்பேன் அதான் சரி ஊருக்குள்ள ரெண்டு மூணு பேர் சொல்றாங்க நீ கொஞ்சம் செவிடுன்னு வாஸ்துவமா

என் இனிய தமிழ் பெரும் குடி மக்களே பாட்ட மறைத்து போயிடா என் அருமை நண்பர் சாத்தப்பன் அவர்கள் என்னை இங்கே வரவழைத்து விட்டார்கள் நாம் வருகின்ற போது ஒரு அழகு அழகுமையில் அவள் ஆட்டம் வாட்டம் பார்ப்பவன் உயிரிலே மீண்டும் பார்க்கும் ஆட்டம் அதனாலே அவளுக்கு எப்பொழுதுமே எப்பொழுதுமேட்டம் அவளை கொண்டு வருவதுதான் என் திட்டம் கரகாட்ட காண மயிலுக்கு பிரியப்பட்டு ஆசைப்பட்டு நேசப்பட்டு எத்தனைப்பட்டு பட்டனை குத்திட்டு விடுங்க புரியா இந்த பழையபட்டு கந்தசாமி அவர்கள் இந்த ஐம்பதை குத்துகிறேன் பாத்து பாத்து நேலவாமா உனக்காகத்தான் நான் ஊர்ல இருந்து ஓடி அந்த அடுத்தாலே தள்ளுங்கப்பா இது நூறு இது ஒரு ஐம்பது ஆக மொத்தம் நூத்தி ஐம்பது இந்த நூத்தி ஐம்பது ரூபாயை மயிலுக்கு இன்னைக்கு சாயந்தரம் உன் வீட்டுக்கு வரட்டுமா எதுக்கு உன் திறமையை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் சினிமாவுக்கு உன் உடம்பு கவர்ச்சியா இருக்கிறான்னு நான் தலைமையில பாக்க வேணாமா நடிகர் சொன்னதை கேட்டியா அதை விட எனக்கு வேற என்ன வேலை வரட்டும் கொஞ்சம் மேல ஏத்தி பாடுங்க ஆமா என்ன பண்ணிக்கிட்டு நீங்க வருதா சொன்னீங்களா

ஒரு காதல் பாதி குட் மார்னிங் நான் ஹீரோ அங்க நிக்க நீ ஹீரோயினி அப்படியே ஸ்லோ மோஷன்ல ஓடி வந்து என்ன கட்டி முடிக்கிற ஊத்துற இதுல ஊத்துறா அத ஓத்திக்கிட்டு இருக்க Growl ordinary s n g i எங்களுக்கெல்லாம் தனி வெகுழி பொண்ணு அப்போ பொண்ணு என்ன மனிஞ்சு என் தங்கச்சிய கண்ணுக்கு கண்ணா பொண்ணுக்கு கருப்பு பறி போச்சு ஐநூறு நான் கூச்சல போட்டு ஊரை கூட்டப்பா ஐநூறு ரூபா தானே

உங்களை பார்க்கத்தான் தான் இருக்கோம் ஊருக்கு போறீங்கள உங்களை பார்க்கத்தான் வந்துட்டு இருக்கோம் பெரிய மனுஷங்க ஊருக்கு போனா சொல்லிட்டு போனமா போயிட்டு வாங்க ஐயா உங்க தொல்லை தாங்க முடியாம பஞ்சாயத்துல நாங்க எல்லாம் பேசி ஒரு முடிவெடுத்து டவுன்ல இருந்து இந்த காவி ஏக்கிற மிஷின் வாங்கிட்டு வந்திருக்கோம் கிணத்துக்கு பம்பு செட்டு வாங்கிங்களா ஐயா கிணத்துல தண்ணியே இல்லையா ஐயா பம்பு செட்டு எதுக்கு ஐயா இத போட்டுக்கிட்டா குடிங்க நாங்க பேசுறதெல்லாம் உங்க காதல கேட்கும் அங்க வரோம் நமக்கு காது கேட்காதுன்னு அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டு நமக்கு செவிட்டு மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க அதான் இல்ல நமக்கு காது கேட்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இத வாங்கி கொடுத்துருக்காங்க அவங்க ஆசையாங்க கெடுக்கணும் வச்சுக்குவோம் கோயில்ல போய் கும்பிட்டு வெட்டி போடலாமா அதான் யா இத வச்சுக்குவோமா காதல வச்சுக்க காதல பெரிய ஆபத்துல மாட்டிட்டாங்க இந்த சாமி நம்ம கரகாட்டக்காரி விஷயத்துல ஒரு சிறு விஷயம் நடந்து போச்சு என்ன الولد தெரியாதா சொப்பனது ஓலிட்டே எப்படியோ இந்த விஷயம் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சி ஓசி அவ சமாதான படுத்தப்பட்ட அதே இந்த சமாச்சாரம் என் வீட்ல தெரியப்படாது நீங்க உங்க தெரியப்படாது சொல்ல மாட்டேன் தாங்க போலாம் இப்படி நம்ம ஊரு பெரிய மனுஷங்களா எல்லா பெரிய மனுஷங்களும் இப்படி தான் ஏய் ஏய் என்ன கட்டண இப்ப என்ன காப்பாத்த

இப்படியெல்லாம் சம்பவம் நடக்குதா நம்ம ஊர்ல இதுக்கு காதுல மிஷின் வேற ஏயா இந்த காது கேக்குறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் காதல விழுமில்ல நமக்கு இப்ப தானே அவளுக்குது என்னையாவது அக்கிரமா இருக்குது இப்ப ஊர் உலகம் இவ்வளவு அசிங்கமா இருக்கா இப்ப ஊர் இருக்கிற நிலவரத்துக்கு நம்ம பழையபடி செவடனா இருக்கிறது ரொம்ப நல்லது இன்னும் இதை வச்சுக்கணுமா இனிமே அதுக்கு இந்த கர்மத்தை கலட்டி கடாசிடுவோம் தலை மூணு சுத்து சுத்தி ஏறி இப்பதான் நிம்மதியா இருக்கு அது சரி இப்ப எங்க கோயிலுக்கு போறியா அங்க இருக்கு நான் கோயிலுக்கு போறேன் நான் நினைச்சு விட்ட மனசு சரியில்லாம ஒருவேளை கோயிலுக்கு தான் போறியோனு உன் கூட பெரிய தொல்லையா போச்சியா எனக்கு உனக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள பேசாம இந்த கிணத்துல குதிச்செல்லாம் போல இருக்கு என் மனசு சரியில்லையா கோயிலுக்கு போறேன்